அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் இப்போது பேச இருக்கிறேன். அனைவரும் வாருங்கள் பார்ப்போம். இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஓர் ஐந்தாண்டில் மூன்றாவது முறையாக நடக்க இருப்பதால் ஒரு முக்கிய செய்தியை இந்த கிழக்கு தொகுதி ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு இடைத்தேர்தலில் சொல்ல இருக்கிறேன். அது என்னவென்றால், நமது நாட்டுக்காக இருக்கும் பொட்டாம்பொதுவாக உள்ள நோட்டாவுக்கு வாக்களித்து நமது நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து, கட்சி என்பதெல்லாம் தனித்தனி கூட்டங்களையும் கோஷ்டிகளையும் சேர்ந்தது. ஆகையால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களின் கூட்டங்களை தவிர்த்து வேறு யாருக்கும் நல்லது நடந்துவிடப் போவதில்லை. ஆகையால் நமது நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, மக்கள் அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டுமென்றால் பொட்டாம் பொதுவாக இருக்கும் நோட்டாவுக்கு வாக்களித்து தங்களின் தன்மானத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த கட்சிகளை நம்பினால் நாடும் நாட்டு மக்கள் அனைவரும் நல்லா இருக்க முடியாது. தயவு செய்து இனி நாட்டு மக்கள் அனைவரும் நோட்டாவுக்கு வாக்களித்து நமது நாட்டை பாதுகாத்து கொள்ளுங்கள். இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இந்த ஜனநாயக நாட்டுக்கு ஒரு முன்னோடியாகவும் இந்த இடைத்தேர்தல் கிழக்கு தொகுதி மக்கள் அனைவரும் நோட்டாவுக்கு வாக்களித்து புதியதோர் திருப்பு முனையை நமது அரசியல் ஜனநாயகத்திற்கு வழிகாட்டியாக இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பாடமாக நீங்கள் நோட்டாவுக்கு வாக்களித்து நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.